ராமாயணத்தில் ராவணனை வென்ற பின் சீதாதேவியை மீட்டா ஸ்ரீராமரிடம் சீதை ஒரு கோரிக்கையை வைத்தாராம். நான் தனியாக இருக்கும்போது என் துயரங்களை கேட்டு துணையாக இருந்த மருதாணி செடிக்கு நாம் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்றார். அதற்கு மருதாணி சொன்னதாம், எங்களுக்கு எதுவும் வேண்டாம், பெண்கள் எல்லோரும் உன்னை போல மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும் என்றதாம். அந்த எளிய மனதைக் கண்டு சீதாதேவி ஒரு வரம் தந்தார். மருதாணியை கைகளில் அணியும் பெண்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் என்று. அதனால தான் திருமணத்திற்கு முன் மெஹந்தி விழா நடத்தும் பழக்கம் வட இந்தியாவில் இன்றும் இருக்கிறது. மணமகளும் உறவினர் பெண்களும் மகாலட்சுமி அருளை பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் மருதாணி வைத்து கை சிவந்தால் அதை வைத்தவர் நம்மீது பாசமுள்ளவர் என்பதை காட்டும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை நினைத்து மருதாணி வைத்தால் துன்பங்கள் விலகி மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் மருதாணி வைத்தால் அது செக்க சிவந்து மகாலட்சுமி அருளை பல மடங்கு தரும். மருதாணி என்பது அழகுக்காக மட்டுமல்ல, அது சீதாதேவி தந்த புனித வரத்தால் மகாலட்சுமி அருளையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் தரும் ஒரு தெய்வீக செடி.